மகளின் பேராசை/சொத்துக்காக மகளின் திட்டம். பத்மநாபனுக்கு அன்று அலுவலகத்தில் வேலையே ஓடவில்லை. அவர் மனம் முழுக்க மகள் பத்மாவைப் பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தது. இந்நேரம் வீட்டில் என்ன செய்து கொண்டிருப்பாள்? தெரியவில்லை. ஏன் குழந்தைகளை கூட்டி வரவில்லை? முகத்தில் பார்த்தால் நம் வீட்டிற்கு மகிழ்ச்சியாக வந்ததாக தெரியவில்லை. வேறு எதுவும் இருக்காது. இருந்திருந்தால் கஸ்தூரி இந்நேரம் போன் பண்ணியிருப்பாளே. மனம் அலைபாய, செயல்களோ அலுவலக கோப்புகளை புரட்டிக் கொண்டிருந்தது. பத்மநாபனுக்கு ஒரு பையன் ஒரு பெண். பெண்ணுக்கு பத்மா என்று பெயர் வைத்து படிக்க வைத்து நல்ல இடத்தில் திருமணமும் செய்து கொடுத்து விட்டார். பையனுக்கு படிப்பு முடிந்து நல்ல வேலையிலும் உட்கார்ந்து விட்டான். தற்போது அவனுக்கு கால் கட்டு போட பெண் தேடும் படலத்தில் இருக்கிறார். காலை ஒன்பது மணி இருக்கும். பத்மநாபன் வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் சத்தம் கேட்டதும் யாரென எட்டி பார்த்தார். உள்ளிருந்து அவர் மனைவி கஸ்தூரியும் வெளியே வர ஆட்டோவுக்கு பர்சிலிருந்து பணத்தை எடுத்துக் கொடுத்து. மகள் பத்மா உள்ளே வந்தாள். கஸ்தூரி கேள்விக்குறியுடன் கணவனை பார்த்தவள், என்னடி தனியா வந்திருக்க? மாப்பிள்ளை வரல? பொண்ணுங்க கூட வராம தனியா வந்திருக்கியே. ஏம்மா வந்தவள வா அப்படின்னு கூட கூப்பிடாம மாப்பிள்ளை எங்க குழந்தைங்க எங்கன்னு அப்படின்னு வாசல்லையே நின்று விசாரிச்சுட்டு இருக்கிற? அவங்க யாரும் கூட வரலன்னா என்னை உள்ளே கூப்பிட மாட்டியா? கேட்டவளை கோபிச்சுக்காதடி என்று மகள் கையில் இருந்த கைப்பையை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள் கஸ்தூரி. வாம்மா ஒற்றை வார்த்தையில் மகளை வரவேற்றவர் அலுவலகத்துக்கு நேரமாகிவிட்டதால் மாலை வந்து மகளை விசாரித்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்து கொண்டு, சரி கஸ்தூரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் சாயங்காலம் வந்துடுறேன் சொல்லிக்கொண்டே வீட்டை விட்டு வெளியேறினார். மனம் மட்டும் மகள் எதற்கு வந்திருக்கிறாள்? அதுவும் அவள் இருப்பது நாகர்கோயிலில். இரவு முழுக்க பிரயாணம் பண்ணியிருந்தால்தான் காலையில் இங்கு வந்திருக்க முடியும். அப்படி என்ன அவசரம் போன் கூட பண்ணாமல் வந்திருக்கிறாள்? ஒருவேளை கணவனிடம் சண்டை போட்டு வந்திருப்பாளோ? சேச்சே, கதிரவன் அப்படிப்பட்டவன் அல்ல. அவனை சிறு வயது முதலே பார்த்து வந்திருக்கிறார். சகோதரி வகையில் வந்த சம்பந்தம். சகோதரி பலமுறை உறுதி கொடுத்த பின்னால் தான் மகளையே கொடுக்க சம்மதித்தார். அதுவும் இல்லாமல் கல்யாணமாகி ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. இதற்கு மேல் இவர்களுக்குள் என்ன சண்டை வரப்போகிறது? சட்டென தன்னை உதறி கொண்டவர், என்ன நினைப்பு இது, ஏன் இப்படி இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கொள்கிறேன்? பேசாமல் அரை நாள் விடுமுறை எடுத்து என்ன ஏது என்று விசாரித்து வந்திருந்தால் இந்த கவலை இருந்திருக்காது. அவரே மனதுக்குள் சிரித்து கொண்டார். எப்படியோ மாலையானதும் விட்டால் போதும் என்று வீட்டுக்கு விரைந்தார். மகள் வாசப்படியிலே நின்று வரவேற்றதைக் கண்டவுடன் இவருக்கு மனசு சற்று துணுக்குற்றது.
இருந்தாலும் முகத்தில் புன்னகையை வரவழைத்து கொண்டு காபி சாப்பிட்டியாடா அன்புடன் விசாரித்து கொண்டே உள்ளே நுழைந்தார். அப்பொழுதுதான் உள்ளே வந்த அருண், அக்கா நீ எப்போ வந்த கேட்டுக்கொண்டே கையில் பையுடன் உள்ளே வந்தவனை பார்த்து, நான் காலையிலே வந்துட்டேன், எங்கே போயிருந்த, ஒரு நிமிஷம் வந்துடுறேன்னு சொல்லிக்கொண்டே குளியல் அறைக்கு சென்றவன் பதினைந்து நிமிடங்களில் குளித்து தலை துவட்டி கொண்டே, அக்கா ஆஃபீஸ் வேலையாக முந்தானத்து சென்னை போனவன் தான், இப்போ தான் வர்றேன். என்னதான் சொல்லு, நம்ம ஊரில் இருக்கிற தண்ணியில் குளிச்சாதான் நிம்மதி, என்ன சொல்கிற? ஞாபகம் வந்தவனாக, ஆமாம் மாமா வரலையா, குழந்தைங்களையும் காணோம், இவங்க எல்லாம் இல்லாமல் நீ மட்டும் தனியாக வந்த கேட்டவனே, ஏண்டா அம்மா மாதிரி நீயும் கேள்வி மேலே கேள்வி கேட்குற, நானும் படிச்சிருக்கேன், கல்யாணத்துக்கு முன்னாடி நாலு ஊருக்கு தனியாக போயிட்டு வந்திருக்கேன். சரி சரி கோபிக்காதே, அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? ம் நல்லா இருக்காங்க. குரலின் மெல்ல சோகம் தென்பட்டதா? உள்ளிருந்து இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்த கேட்டுக்கொண்டிருந்த பத்மநாபனுக்கு இவ்வாறு சந்தேகம் தென்பட்டது. இவர் எதிர்பார்த்த நேரம் வந்தது. இரவு சாப்பாடு முடிந்து அனைவரும் படுத்தபின் உள்ளே வந்த கஸ்தூரி மெல்ல பேச்சை ஆரம்பித்தாள். மாப்பிள்ளைக்கு அடுத்த வருஷம் நம்ம ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வருதாம், வந்தா இங்கே இருக்கிறதுக்கு வீடு பார்க்கணுமா? அதுக்கு ஒரு வருஷம் இருக்குல்ல, இப்போவே எதுக்கு வீடு பார்க்குறாளாம்? இல்லை, நீங்கள் ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, அதை அவள் பேருக்கு மாற்றி கொடுத்தா மாப்பிள்ளைக்கு லோன் கொடுக்க ரெடியாக இருக்காங்களாம். கட்டட வேலை ஆரம்பித்தா அடுத்த வருஷம் இவங்க குடி வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கணும்னு நினைக்கிறா. கஸ்தூரி, எனக்கு ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம்தான் இருக்குது. இது வரைக்கும் சொந்த வீடு இல்லாமல் இருக்கோம். அந்த இடத்துல ரிட்டையர்ட் ஆகி வர்ற பணத்தில் ஒரு வீடு கட்டி நாம் குடி போனால் அது பின்னாடி அருணுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கஸ்தூரி பெருமூச்சுடன், அவளுக்கு புரியுது, ஆனால் மாப்பிள்ளைக்கு தான் அப்படி அபிப்பிராயப்பட்டு பேசுகிறாராம். இவளை இப்போ அனுப்பி வச்சதே கூட மாப்பிள்ளை தானா. இவருக்கு கதிரவன் மேல இருந்த மரியாதையை சற்று குறைய ஆரம்பித்தது. ச்சே, எப்படியெல்லாம் நினைச்சு செயல்படுகிறார்கள் மனிதர்கள் நினைத்து பெருமூச்சு விட்டு கொண்டார். சரி, ஏற்பாடு பண்ணிடலாம் சொல்லிவிட்டு ஆயாசமாய் கண்ணை மூடியவர் மனதில் எதிர்கால பயம் வந்தது. எதற்கும் மகனிடம் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும் முடிவு செய்து கொண்டு
உறங்குவதற்கு கட்டிலை நோக்கி செல்ல ஆரம்பித்தார். அருண், மாப்பிள்ளை இந்த மாதிரி அபிப்பிராயப்படுறார் என்று சொன்னவுடன் எந்தவித தயக்கமுமின்றி, தாராளமாக எழுதி கொடுங்கப்பா, அவ பேரில் மாற்றி கொடுக்கறதுல எனக்கு எந்தவித வருத்தமும் இல்லை என்று சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி விட்டான். பத்மநாபனுக்குத்தான் வருத்தமாக இருந்தது.
அந்த இடம் வாங்கி வைத்திருப்பதாக எதிர்ச்சியாக மாப்பிள்ளையிடம் சொன்னது எவ்வளவு தப்பாகிவிட்டது. மனதுக்குள் புலம்பியவர் சற்று வெளியே நிற்போமென்று வாசல் வெளியே வந்தவர் சற்று தள்ளி தன் மகள் யாருடனும் சத்தமாக பேசிக் கொண்டிருப்பது காதில் விழுந்தது. நீங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு இருந்தா போதும்.
எங்க அப்பாகிட்ட நான் அந்த இடத்த மாத்தி வாங்கிடுவேன். சும்மா உங்க மாமனாருக்கு கடைசி காலத்துல வேணும் அப்படி இப்படின்னு பினாத்திக்கிட்டு இருந்தா எனக்கு கெட்ட கோபம் வரும். உங்க வேலை சீக்கிரம் லோனை வாங்குறது மட்டும்தான். என்ன நான் சொல்றது புரியுதா?
மகளின் பேச்சைக் கேட்டுக் கொண்டிருந்த பத்மநாபனுக்கு யாரிடம் கோளாறு என்பது புரிந்தது. தன் மகளிடமே வைத்துக் கொண்டு மாப்பிள்ளையை தவறாக நினைத்துக் கொண்டோமே என்று நினைத்துக் கொண்டிருந்த போது அருண் அவர் அருகே வந்து, என்னப்பா அக்கா பேசினதை கேட்டு மலைச்சு போயிட்டீங்களா? எனக்கு நேத்தே மாமா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. அக்கா இந்த திட்டத்தோட தான் வரா. தயவு செய்து எனக்கு இதுல விருப்பமில்ல. மாமா கிட்ட சொல்லிடுன்னாரு. சொல்லிவிட்டு பெருஞ்சிரிப்புடன் வெளியே கிளம்பினான். என்ன நடக்குதுங்க என்று திகைப்புடன் நின்று கொண்டிருந்தார் பத்மநாபன்.